டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
டைம் ஆயிடுச்சு, தலைவன் இன்னும் காணோம். வழக்கம் போல லேட்டாக தான் வருவாப்புல. வந்துட்டு யோ வந்துட்டியா?
இந்தா சாக்லேட் சாப்பிடுங்க.
நல்லதை பாராட்டு, ஸ்வீட் எடு, கொண்டாடு.
சாக்லேட்டு ஆள் வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களா?
இயற்கை எய்தி விட்டார் அப்படின்ட்டு சொல்லுவாங்கல்ல, முடிச்சு விட்டுட்டானுங்க.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
முடிச்சு விட்டாங்களா?
கதற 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 கதற. உங்க வீட்டுல லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, ஆனா உங்க வீட்டுக்குள்ளேயே லவ் வந்தா எதிர்ப்பீங்களா அப்படின்னு இன்னைக்கு சோவை வந்து ஆரம்பிப்போம்.
அப்படி என்ன எங்கேயோ போய் வாங்கிட்டு வந்திருக்க உங்களுக்கு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இது சொல்லணுமா? நான் வெளிப்படையா என்னென்ன பண்ணாங்க இந்த இதெல்லாம் சொல்லணுமா?
என்ன கண்ணுக்கு
அதான் ஒரு மாதிரி தலைவலியாக இருக்கிறதுனால கூலிங் கிளாஸ் போட்டு வந்திருக்கோம். சரி,
ஒன்றும் கவலை வேணாம், ஏழு மலை தாண்டி வெங்கடாச்சலபதியை தரிசிச்சுட்டு வாங்க, எல்லாம் முடிஞ்சிடும்.
பெருமாளே, என் நைனா இப்படி எல்லாம் பேசுறாரேன்னு சொல்லி கோவத்துல அவரு கண்ணை குத்திராத.
சரி, என்ன இதே கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இருந்தீங்களா சாக்லேட்லாம்?
வேதனையாக்காதீங்க. திருவிழாவில் டெல்லி அப்பளம் போற மாதிரி ஒரு மாப்பிள்ளையை காமிச்சு
அடியே, அமெரிக்க தொழிலதிபர்னு போனியேடி, அவன் கடைசியில அங்க கக்கூஸ் கழுவிக்கிட்டு இருக்கிறாடி.
ம்
இவன் தான் அந்த ரேர் பீஸ் செட்டியார் அப்படின்னு காமிச்சு வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க.
டேய் செல்வம், வண்டி யூட்டன்றா, செட்டி உஷாராயிட்டான்.
கம்பேக் கொடுப்போம்டா, முப்பது கம்பேக் கூட கொடுப்போம்டா அப்படின்ட்டு.
சரி ஓகே, நான் ஒரு பிறந்தநாள் விழாவுக்கு போயிட்டு வந்தேன். நாங்கள் சாக்லேட் சாப்பிடுங்க.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.
வேணாம், லேடிஸ் பக்கம் போயிருந்தீங்களா?
ஆமாம்,
ஆ, என்ன சொன்னாங்க? வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்களா? அங்க போய் ஓபிஎஸும் EPS எப்போ சேர போறாங்க கேட்டீங்களா?
வாழ்த்துக்கள். சரி சாப்பிடுங்க, இந்தாங்க.
சரி ரைட்டு.
என்ன அங்கேருந்து வந்தால் சாப்பிட மாட்டீங்களா? நம்மெல்லாம் எல்லாரும்
ப்ராப்பர்ட்டி ஜோக், சாக்லேட்டை வைத்து எத்தனை ஜோக்கடா அப்படின்ட்டு.
பல பிரம்மாண்டமான கூட்டங்கள்லாம் வந்து, பிரம்மாண்டம்லாம் இல்லை, ஒரு நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க, மாலெல்லாம் போட்டாங்க. அதுக்குள்ளேயே கேமராமேன்ஸ்குள்ளே சண்டை கிண்டெல்லாம் வந்துச்சு. அம்மாவின் ஆட்சியை நாங்கள் திரும்ப அமைப்போம்னா
பிறந்த நாள்லாம் எங்களுக்கு பெரிய விழா கிடையாது. Edappadi க்கும் ஓபிஎஸ்க்கும் நடக்கிற தகராறுல பாத்தீங்கன்னா வார்த்தை ஜாலம்ன்றாரு ஓபிஎஸ், உன்னைய உள்ள விட முடியாது.
ம்
அது என்ன, ஓனாய் ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் எப்படி ஒரே மந்தையில் இருக்க முடியும்?
இந்த ஓனாயாடா அப்படின்ற மாதிரி. ஓ கண்ணாடி போட்டு மிஸ்கின் மாதிரியே பேசுறே.
ஆமாமா அப்படின்ட்டு கேட்டு Edappadi கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து இது வந்து வார்த்தை ஜாலம்,
ம் கரெக்டாக இருக்குது தலைவா. ஓனாய் மாட்டுக்குடியும் கண்ணாடி மிஸ்கின் கால் ஷாட்டு
கால் சாட்டு, நேத்து காதல் பிரேக்கப்பு,
இது ஆப்பு.
எழுபத்தி ரெண்டு புயல்ல எம்டன் கப்பலே கலகலத்து போச்சான் சார். அந்த புயல்ல இந்த மரம் கம்பீரமா நினைச்சான். அப்பேற்பட்ட மரத்தையே தூரோட புடுங்கி போட்டு போயிட்டானா சார்.
கதற கதற. ஓகே.
எங்கன்னா சுத்தி அங்கே வந்துடணும்.
அது மாதிரி ஒரு ஓபிஎஸ் வார்த்தை ஜாலம் விடுறாரு அப்படின்னு சொல்லும் போது என்ன வார்த்தை ஜாலம், உன்னையே சேர்த்துக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்
நீ எங்கெங்க இருந்தோ அம்பு விட்டு பார்த்த, கட்சி சின்னத்தை முடக்கம் கேஸ் போட்டு பார்த்த,
அதாவது EPS வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அதுக்கு வந்து ஓபிஎஸ் தான் இப்படி பதில் சொல்லியிருக்காரா?
EPS ஓனாயி ஆடுன்ட்டாரு, ஓபி வாழ்தான் ஏன்டா வச்சுக்காத அப்படின்னு சொல்லி நான் வந்து bjp காரன், நான் வந்து ஒரு சங்கி அப்படிங்கிறதை ஓபிஎஸ் நிரூபித்திருக்காரு.
ஆ ஓபிஎஸ் வந்து இந்த வார்த்தை ஜாலெல்லாம் என்கிட்ட வேணாம் அப்படின்ட்டாப்லையா? ம் நிரூபிச்சிருக்காரு. என்ன இருந்தாலும் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. மறுபடியும் வந்து என்ன கேப் எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்னு கேட்டிருக்காரா?
சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு. எப் ஏங்க எப் அம்மாக்கு அப்புறம் தலைவரா ஒருத்தரை நியமிச்சு வச்சுட்டு போன ஒரு தலைவர் பட்டத்தை தள்ளி விட்டு காலி பண்ணி புடுங்கி, ஆக்சுவலா இவர் புடுங்கல, இன்னொரு டீம் ஓபிஎஸ்ட இருந்து அந்த பதவியை வாங்கி வாங்கினதுக்கு அப்புறம் இவர் அதுல எப்படி வந்து தவழ்ந்து ஊர்ந்து இந்த பதவிக்கு வந்து உட்காந்துருக்காரு.
ம் ம்
திரும்ப அந்த பையனை உள்ள விட்டா இப்ப காமெடி என்னன்னா, அம்மா இருந்த டயத்துல அப்பா சர்வாதிகாரியா இருந்தவங்க பூரா வந்து இவரை விரட்டி விட்டாங்க.
காக்ரோச் பழனிசாமி அப்படின்ற பட்டெல்லாம் எப்படி வாங்குனீங்கன்றது. ம்
இன்னைக்கு அவங்களையும் Edappadi விரட்டி விட்டாரு. இப்ப இந்த சர்வாதிகாரியும் தாய் பிள்ளையும் ஒன்னா சேர்ந்து நாங்க ஏடிஎம்கேக்குள்ள வரோம், நம்ம கூட்டமைப்பா ஆனா ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சு இந்த நாட்டை நாங்கள் திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு வர போறோம், என்னடா நாட்டை நீங்க நீங்க பண்ண கொடுமைக்கு அப்படின்ட்டு நம்ம
சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்குமான ஓனர் ஒருத்தர் இருப்பார்ல, அவங்க டீம்ல இருந்து நீங்க வந்து உங்களுக்குலாம் தமிழ்நாட்டுக்கு நாங்க காசு தர மாட்டோம் அப்படின்னு, அதாவது எதுக்கு படிப்புக்கு காசு தர மாட்டோம்னு சொன்னாங்கல்ல, இங்க கடலூர்ல இருக்கக்கூடிய ஒரு எல்கேஜி படிக்கக்கூடிய ஒரு சின்ன பாப்பா அது வந்து முதல்வர்கிட்ட வந்து, தாத்தா நாங்க பத்தாயிரம் ரூபாய் நீங்க வச்சுக்கோங்க, இதை வச்சுட்டு என்னால முடிஞ்சது இது, நீங்க வந்து எஜுகேஷன் வந்து சூப்பரா கொடுக்குறீங்க, இன்னும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோட பங்குன்னு சொல்லிருச்சு.
ம் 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 பேப்பர்ல போட்டிருந்தாங்க. ஒரு சின்ன பிள்ளைக்கு இருக்க மனநிலை கூட இவங்களுக்கு இல்லையே, எரும மாடு வயதாகி.
அதான் ஏன் சின்ன பிள்ளைங்களுக்கு தான் அறிவு இருக்கும், சங்கிகளுக்கெல்லாம் அறிவு இருக்காதுங்க. என்ன இருந்தாலும் அவர் ஒரு மூத்த சங்கி அல்லவா?
அதுக்குதான் அதுக்குதான் வந்து சொல்றாங்க, கும்பமேளாவுல வந்து அறுபது கோடி பேர் போயிருக்காங்களாம். இந்தியாக்குள்ள நூத்தி இருபது கோடி பேர் கிட்ட இருக்காங்க.
ம்
அதுல அறுபது கோடி பேர் போய் இந்த இதுல அந்த கும்பமேளாக்கு போயிருக்காங்களாம்.
கிட்டத்தட்ட பாதி ஏங்க உண்மையாலுமே அது மாதிரி போயிருக்காங்களா எல்லாரும் தெரியாதுங்க.
போய் ஏங்க இல்லைங்க, என்னமோங்க ஒரு பத்து கோடி பேரை சொல்லுங்க. இல்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்க கூட்டி காமிச்சு, இல்ல சொல்றேன் ஒரு எவ்வளவு பேர்
அதில் எத்தனை பேர் சாவடிச்சு க்ரௌட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்றது நாங்க தான்டா கெத்துன்னு உலகத்துக்கே நிரூபிச்சு சொல்லுங்க.
ப்ரோ இல்ல ப்ரோ, இவ்வளவு பேர் இவங்க ப்ரோ, அதான் மேட்ரு. இவ்வளவு பேர் இன்னும் வந்து அறிவு இல்லாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, இந்த மாதிரி மக்கள் இருக்கிற வரையும் தாமரை வந்து இலை விட்டு கிளை விட்டுலாம் துளிர்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
அதுக்குதான்
எப்போ இவங்களுக்குலாம் படிப்பறிவு கிடைக்கப்படுதோ அன்னைக்கு வந்து இவங்களுக்கு வந்து தாமரைனா என்ன, சங்கீத்துவம்னா என்ன, அறிவுனா என்ன அப்படின்றது தெரியும்.
அதுக்குதான் படிப்புக்குள்ளேயே இன்ஜெக்ட் பண்ணிட்டோம்னா இவங்க படிக்க இவங்க அடுத்து படிக்க ஆரம்பிக்க போறாங்கன்னா படிப்புல கை வைக்கிறாங்க. இப்பதான் அந்த ஜோன் ஆரம்பிக்குது, படிக்கிற ஜோன் ஆரம்பிக்குது. இந்த ஜோன்லயும் அவங்கள பூரா மாத்திரணும்னு முடிவுல கொடூரமான ஒரு நூறு வருஷத்துக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க.
அதான் இவங்க படிப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குலக்கல்வியை தான் மறுபடியும் வந்து திணிக்கிறாங்க. நீ வந்து இதை படி, இதை படிச்ச அப்படின்னா உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு அதுக்கேற்ற மாதிரி டெக்னிக்கல் கோர்ஸா நீ படிச்சுக்கோ, ஆறாவதுல இருந்து நீ வந்து படிச்சுக்கோ.
ஐயோ ப்ரோ,
ஆட்டோ ஓட்டுறீங்களா ஆட்டோ ஓட்டிங்க, இல்ல வந்து எலக்ட்ரிஷனா இருக்கீங்க எலக்ட்ரிஷனா போங்க.
ஏஐலாம்
இவங்கெல்லாம் யாரும் வந்து படிச்சு வந்து டாக்டராவோ கலெக்டராவோ ஆகக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே கவனமா இருக்காங்க.
இல்ல ஏஐலாம் வந்துருச்சு. இன்னும் அந்த காலத்தால் மாதிரி இப்ப இதெல்லாம் குரு குருகுலம் அது இதுன்னு இருக்கானுங்க. மத நம்பிக்கையை கேலி செய்யும் முட்டா பசங்களா இது எவன் முட்டா பையனே தெரியல.
மத நம்பிக்கையை யார் கேலி செஞ்சா?
இவர் ஆப்போனட் டீம் காங்கிரஸ். அதுல வந்து நீங்க எந்தெந்த அடிமைகளோட இருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் யார் யாரெல்லாம் காங்கிரஸுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்களோ எல்லா
இங்க யாருமே வந்து மத நம்பிக்கையை வந்து யாரும் கிண்டல் செய்யல.
ம்
மத நம்பிக்கையில இருக்கக்கூடிய மூட நம்பிக்கையை தான் வந்து எல்லாரும் வந்து தப்புன்னு சொல்றாங்க. அதை வந்து சொன்ன உடனே சாருக்கு வந்து கோவம் வந்துருச்சு.
மூட நம்பிக்கை கிடையாது, இது வந்து என்ன மூட நம்பிக்கைலாம் ஒண்ணுமே கிடையாது, சொன்னா செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில வந்து ஒரு ராஜாக்கள் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு போயிடணும் மோடி ஆசைப்படுறாரு.
ராஜாக்கள் மாளிகையில் அப்படின்ற மாதிரி இருந்துக்காரா? சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒருத்தவங்க வந்து விலகி இருக்காங்க.
ம்
யார் அப்படின்னு பார்த்தா திரு kaliyammal. ரொம்ப நாளா வந்து இருக்காங்களா?
விலகுனா விளங்கிட்டு போறாங்க.
ஆஹ் இதே மாதிரிதான் அவங்களும் இருக்காங்க.
அம்மன் காமெடி ஒண்ணு வரும்ல, நீ கத்துக்கிட்ட வித்த கையளவு இந்த கருமாரியோட வித்த காத்தளவுடா அப்படின்னு.
பாவா சரி, okay, come to the point.
சரி bro, ah ஆ
அக்கா வந்து இன்னைக்கு வந்து அதிகாரப்பூர்வமா விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் விலைக்கோங்க.
இது ஆல்ரெடி எதிர்பார்க்கப்பட்டது தான். ஏன்னா வந்து அண்ணனே வந்து அண்ணன் சைமன் அவர்களே வந்து நீ போனா போ, எப்போ போன்னா நானும் காத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு ஆயிரம் குடைச்சல் கொடுத்துட்டேன், இன்னமும் நீ போக மாட்டேங்கிறீ அப்படின்ற ஃபீல்ல தான் இருந்தாரு.
அவங்க வரப்போ ஒரு சோசியல் ஒர்க்கரா வந்தாங்க, இன்னும் அவங்க சோசியல் ஒர்க்கராகவே இருக்கட்டும்.
போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பெருந்தன்மையான ஆளு. ஒரு ஐம்பதாயிரம் பேர் போயிருப்பாங்க இது வரைக்கும். இந்த ஆறு ஒரு ஆறு மாசத்துக்குள்ள மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் கலந்துருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு அண்ணன் வந்து எதுக்காக இது எல்லாத்தையும் போக வைக்கிறார் அப்படின்னா, வர்ற காசு வந்து எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஃபேஸ் வந்து என்டிகேனா நான் மட்டும் தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
அப்போ வந்து காசு எல்லாமே வந்து எனக்கு தான் வரணும், நானா பார்த்து வந்து சாட்டைக்கு இடுமுனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன், அவனுக்கு அங்கங்க பேசி பொழைச்சிப்பானுங்க அப்படின்ற மாதிரி
கடைசியா நீ மட்டும் தான் சாமி. அண்ணனு அண்ணனுக்கு அண்ணனுக்கு பாலியல் வழக்குல வந்து பாத்தீங்கன்னா அண்ணனை வந்து பாலியல் வழக்குல வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க.
ம்
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி தாக்கல் பண்ணியிருக்காங்க.
தாக்கல் செஞ்சிருக்காங்க.
அந்த அம்மா வந்து ஆமா கற்பழிப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டா அண்ணன் வந்து ஆறு வருஷம் சிறை.
ஓகே, அதனால வந்து
உள்ள போய் அவர் வந்து ஜெயிலுக்குள்ள போனா நான் படிப்பேன்டா, படிச்சுட்டு வந்து உங்களை பூரா கொன்றுவேண்டா அப்படின்னு அண்ணன் சொன்னதுதான் ஞாபகம் இருக்கு.
ஐயோ உள்ள இருக்கவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க, பேசியே காதுல.
ம்.
சரி ஓகே விடுங்க.
ஐயோ அங்க ஒரு நாம் தமிழர் சொந்தங்களை சேர்ப்போம் அப்படின்னு அவங்க அங்க ஜெயிலையாவது நிம்மதியா இருக்காங்க. ஜெயிலுக்கு போய் அவங்க நிம்மதியை கெடுத்து விட்டுறாத.
இல்லை ஆக்சுவலி இது வந்து ரேப் கேஸ்ல எல்லாம் உள்ள போனாருன்னா இவங்களுக்குலாம் தனி செல்லு தாங்க இருக்கும். ட்ரீட் பண்றதே வந்து வேற மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்களாம்.
அங்க போய் கர்ஜிக்கிட்டு இருப்பாரு, கம்பி பிடிச்சி கர்ச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான்,
இந்த ஏதோ ஒரு படத்துல லத்தி எடுத்து ஏ உள்ள கத்தாதடா அப்படின்ற மாதிரி.
அதடா கத்தாதடா அப்படின்ட்டு அண்ணனை இன்னும் சிறிது காலங்களில்
டேய் நான் யார் தெரியுமா, செய்ய மாட்டேன் தெரியும்டா, தெரிஞ்சதுனால தான்டா கத்துறேன்.
தெரிஞ்ச தெரிஞ்சதுனால தான்டா இருங்க அப்படின்னு.
ஓகே, வீடியோ பார்த்தவங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Floridians பட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணை குத்திராத தலைவா.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.